அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கும்ப ராசினருக்கு குரு பகவான் நான்கில் சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் இடம் சுகஸ்தானம் என்போம். இடையில் நான்கு மாதங்கள் அவர் வக்கரம் பெற்றதால் ஓரளவு நன்மைகள் கிடைத்தது. தடங்கலான காரியங்களை முடித்தீர், சுபகாரியங்களை முடித்தீர்கள். திரும்பவும் அவர் பிப்ரவரி நான்காம் தேதியில் இருந்து மே பதினான்காம் தேதி வரை அவர் அந்த நான்காம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறார், வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஆகவே கும்ப ராசினருக்கு நேர்கதியில் சஞ்சரிப்பதால் அவர்களுக்கு காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். சிலர் திருப்பணிகள், கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வேன். இதுநாள் வரை தடைபட்டு வந்த திருமணம் சில சமயம் கஷ்டப்பட்டு நடந்தேறலாம். ஆக உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் சிறு பாதிப்புகள் உண்டாகலாம். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருங்கள். ஏற்கனவே கும்ப ராசினருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி ஒருபுறம், இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு, அஸ்தமத்தில் கேது இருக்கிறார்கள். குருவும் நான்கில் இருப்பதால் சுகஸ்தானம் பாதிப்பு, அடிக்கடி அடிக்கடி சுகம் பாதிப்பு, மருத்துவ செலவுகள் கூடிக்கொண்டே இருக்கும். வியாபாரத்தில் தொழிலில் நஷ்டம். இந்த நேரத்தில் அகலக்கால் வைக்கலாகாது. பார்ட்னர்ஸ்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. பார்ட்னர்ஸ்களிடம் என்னதான் அனுசரணையாக நடந்து கொண்டால் கூட இணக்கமான உறவு கிடையாது. அவர்கள் தாங்கள் நல்லது நினைத்தாலும் பொல்லாப்பு, நன்மையே பேசினாலும் தீமை. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. வீட்டில் சண்டை சச்சரவு, பணவரவு இல்லாமல் இருப்பதால் வீட்டில் அடிக்கடி அடிக்கடி மனைவி சண்டை போடுவார். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்குவேன். ஆகவே சிறிது காலத்திற்கு பொறுமையாக இருங்கள். மே பதினான்காம் தேதி வரை பொறுமையாக இருங்கள். மே பதினைந்தாம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். ஐந்திலே குரு பஞ்சத்தை போக்குவார். ஒன்று. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி ஜென்ம சனி விலகினால் தொண்ணூறு சதவீத கஷ்டங்கள் தங்களுக்கு குறைகிறது. ஆகவே அடுத்து இரண்டாம் இடத்தில் உள்ள ராகு பகவான் தங்கள் ராசிக்கு வருகிறார். குருவே ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கிறார். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் தங்களுக்கு ஐம்பது சதவீத நன்மைகள் அதிகரிக்கும். அதன் பிறகு மே பதினைந்தாம் தேதி ஏற்படும் குரு பெயர்ச்சியில் எழுபத்தைந்து சதவீத நன்மைகள் அதிகரிக்கும். அதன் பிறகு மே பதினெட்டாம் தேதி நடைபெறும் ராகு கேது பெயர்ச்சியில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அனுபவிக்கும். எந்த அளவு கஷ்டப்பட்டீர்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவரை பொறுமை, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை. வீட்டில் அடிக்கடி மனைவி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். ஒரு காதில் வாங்கி மறு காதில் விட்டு விடுங்கள். ஏனென்றால் கும்பராசினருக்கு பொறுமை அதிகம், சகிப்புத்தன்மை உள்ளவர்கள். பெரும்பாலும் கும்பராசினருக்கு தாரம் அமைவதில்லை, அவதாரமாக அமைந்து விடுகிறது. ஏனென்றால் அவருடைய நிலைமை எப்படி. ஆகவே மனைவியை விட்டு பிரிங்கள், அதிக செலவு வேண்டாம், சிக்கனமாக இருங்கள், திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். உங்களுக்கு நன்மைகள் அனைத்தும் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை, தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், பாபாவை வழிபடுங்கள். சனிக்கிழமைகளில் மறவாமல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லுங்கள், நன்றாக வழிபடுங்கள். ராகு கேதுவுக்காக ராகுவுக்கு துர்கை, துர்கைக்கு தீபம் இடுங்கள், கேதுவுக்கு விநாயகரை வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். தைரியமாக இருங்கள். இன்னும் ஒரு சில நாட்களுக்கு தான் கஷ்டம். இந்த கஷ்டம் அனைத்தும் தங்களுக்கு வாழ்வில் படிப்பினை உண்டாக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.